சேலம் மாடர்ன் தியேட்டர்ஸ் அப்படிங்கிறது பெரிய மிகப்பெரிய ஒரு நிறுவனமாக, அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா அதில் மற்ற தியேட்டரில் இருக்கிற மாதிரி சினிமா படங்கள் இருக்கிற மாதிரி ஒரு கொள்கை ரீதியாகவோ இல்லை புரட்சி கருத்துக்கள் எல்லாம் சொல்லக்கூடாது, பொழுதுபோக்கு படங்களாக தான் கொண்டு வரணும். அது அதுவும் வந்து ஒரு ஸ்ட்ரிக்டான அமைப்பாக நிறுவனமாக இருந்த ஒரு நிறுவனம் இல்லைங்களாண்ணா அது. அதில் வந்து இப்போ நம்ம வந்து கலைஞர் கருணாநிதி அவருக்கு வந்து அந்த அந்த வளைவில் வந்து அவருடைய சிலையை வைக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை முன்னெடுத்திருக்காங்க.
ஆமாம்.
இது நீங்கள் அந்த காலகட்டத்தில் இருந்தவங்க நீங்கள் திரைத்துறையில், அதனால் இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னங்கண்ணா?
ம் ம் என்னை பொறுத்தளவுக்கு அதில் பல ஜாம்பவான்கள் வந்த இடம். அந்த ஆட்சி மாத்திரம் அவங்க விட்டு வச்சுட்டு அந்த ட்ரஸ்ட்டில் வந்து உள்ள வீடெல்லாம் கேட்டால் அந்த ஆட்சி மாத்திரம் இருக்கணுன்ட்டு பெருந்தன்மையாக அதை வச்சிருக்கும் போது ஒரு தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஆண்டவர்களுடைய தந்தையார் வந்து அங்கே பணியாற்றியவர் தான்.
ம் ம்
அவங்க திரைக்கதை வசனம் எழுதியவர் தான்.
ம்
அவ அதுதான் அங்கே ஒரு முக்கியம். அதுக்கு முன்னாடியே கண்ணதாசன் அங்கே வாழ்ந்திருக்காரு.
ம்
கலைஞருக்கு முன்னாடி கண்ணதாசன் இருந்திருக்காரு. கண்ணதாசனுக்கு கலைஞருக்கு முன்னாடியே எம்ஜிஆர், எம்ஜி சக்கரபாணி எல்லாம் இருந்திருக்காங்க.
ம்
அவங்களுக்கெல்லாம் இல்லாதாலும் இவங்க தந்தையார் இருந்த காலத்துலேயே அதை செய்யாம இவருக்கு எதற்கு இந்த எண்ணம் வந்தது என்று ஒரு ஆச்சரியமாக தவறான எண்ணங்கள் உள்ள வரக்கூடாது. அவர் உள்ளத்திலே அதை எழுதுவதே பெரிய குற்றம் என்று கருதுகிறோம். நான்
ஏன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா என் டி ராமராவ், அப்புறம் வந்து எம்ஜி ராமச்சந்திரன், அப்புறம் கலைஞர் கருணாநிதி.
நான் நான் ஒரு வார்த்தை ஐயா, ப்ளீஸ் ப்ளீஸ்.
சொல்லுங்க.
எல்லா மொழிகளுக்கும் சிறந்த மொழியாகவே மாடர்ன் தியேட்டர்ஸ் வந்தது.
ம் ம்
தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், திராவிட மொழிகள் அனைத்துகளுமே.
ம்
இன்னும் சொல்லுவாங்க ஹிந்தி, இங்கிலீஷு,
ம்
சிங்கள மொழி, பங்காளி படங்கள், இத்தனையே எடுத்த படங்கள் வந்து மாடர்ன் தியேட்டர்ஸ்.
ம் ம்
அவங்கெல்லாம் வந்து அந்த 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 ஆர்ட்ஸ் இருக்கணும்னு சொல்லிவிட்டு வச்சிருக்கும் போது ஒரு ஒரு த தந்தை வந்து அங்கே வளர்ந்தவர் என்பதற்காக அவருக்கு அந்த எண்ணம் இல்லாத போது இப்பேற்பட்ட ம மகனை பெற்றவருக்கு வந்து எப்படி இந்த மகனுக்கு இந்த புத்தி வந்தது என்று எனக்கு தெரியவில்லை.
ம் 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 உண்மைதான் உண்மைதான்.
தவறான முறையில் இருக்கு.
ஏன்னா என்னன்னாங்க, இப்போ வந்து அப்படி ஒரு அவருக்கு மட்டுமே சிலை வச்சு வச்சோம் அப்படின்னா இன்னொரு ஐம்பது ஆண்டுகள் கழிச்சு வரக்கூடிய என்ன நினைப்பாங்கன்னா மாடர்ன் தியேட்டரையே.
நான் சொல்றதுங்க சில ஐம்பது ஆண்டுகள் எந்த ஆண்டுகள் வேண்டாம். இந்த எண்ணம் வந்தது தவறுக்கும் போது அடுத்தவங்களை பற்றி நம்ம ஏன் பேசணும்?
ம் சரிதாங்க சரிதாங்க.
எண்ணமே வந்துடக்கூடாது. வளர்ந்த இடத்துல போய் அந்த செய்யணும் அப்படின்னு ஆசைப்படுறது. ஏன் ஜூபிட்டர்காரங்களுக்கு கொடுத்து முருகன் படம் தான் கொடுத்தாங்க.
ம்
அது ராமநாதத்தில் வந்து நடந்தது அந்த இடம்.
ம்
அந்த இடத்துல இப்போ கே சொல் செய்யல.
ம்
மாடர்ன் தியேட்டர்ஸுங்கிறது ஒரு அற்புதமான ஒரு மொழிகள் படங்கள் எடுத்த ஒரு
ம்
நல்ல தமிழன், பச்சை தமிழன், உலகம் பூரா ஒரு பெரு வாங்கியவர் எம்என் நம்பியார் இருக்கும்போது கொண்டு அந்த படத்தில் நடித்தவர்கள் அத்தனை பேர்களுமே இவருடைய கதைக்கு எழுதின வசனங்கள் எல்லாமே எப்போ அத்தனை பேருக்கு செலவைக்கணும்னு ஆசைப்படுவீங்களா? அதில் இருந்தவங்க எல்லாருமே அதில் தான் வந்துருக்காங்க.
நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் இல்லற ஜோதி என்ற படத்தில் அவருடைய அனார்கலி நாடகம் எழுதும்போது அவர் பேசி நடித்ததுனால தான் உங்களுக்கு இந்த பேரு இல்லையா?
உண்மைதான், உண்மைதாங்கண்ணா.
சர்வாதிகாரி படம் எடுத்துட்டு இருக்கும்போது எல்லாம் எழுதுனது எம்ஜிஆருக்காக வந்து அந்த மந்திரி குமாரிங்கிற படத்தில் வேஷம் பண்ண அப்புறம் எம்ஜிஆர் வந்து ஆசைப்பட்டாரா? கலைஞர் கருணாநிதிக்கு அந்த ஆசை வராத போது உனக்கு எப்படி வந்தது என்று தெரியவில்லை.
நன்றிங்கண்ணா, நன்றிங்கண்ணா.
அது ரொம்ப தவறாக போயிட்டு.
வணக்கம்ண்ணா. TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம். இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் உங்கள் TNTV தமிழ் ஊடகம் யூடியூப் சேனலை.